அனைவருக்கும் வணக்கம். நம் Om Ulagam சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்று நாம் காண இருப்பது இந்திரனும் தேவர்களும் எறும்பு வடிவில் வந்து வழிபட்ட சிவஸ்தலமாகிய திரு எறும்பீஸ்வரர் தலத்தை பற்றி காண்போம். திருவெறும்பூர் என்று தற்போது அழைக்கப்பெறும் திரு எறும்பியர் தமிழ்நாட்டின் பெருநகரங்களுள் ஒன்றான திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சை செல்லும் பாதையில் 13 கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள ஒரு சிவதலமாகும். திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோயில் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற சிவ ஆலயம் ஆகும். இது திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இக்கோவில் குன்றின் மீது உள்ளது. இந்திரனும் தேவர்களும் எறும்பு வடிவம் கொண்டு வழிபட்டதாக நம்பிக்கை. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாட்டு காவிரி தென்னகர தலங்களில் அமைந்துள்ள ஏழாவது சிவத்தலமாகும். தாரகாசுரன் என்னும் கொடிய அரக்கன் இழைத்த கொடுமையினால் தாக்கம் கோணாத துயருற்ற தேவர்களும் முனிவர்களும் நாரத முனிவரின் அறிவுரையின்படி திருச்சியை அடுத்துள்ள இம்மலையில் எழுந்தருளியுள்ள ஈசனை தொழ செல்லுகையில் அவ்வரக்கன் அறியா வண்ணம் எறும்பின் வடிவினை மேற்கொண்டு வழிபட்டனராம். மலை மீது அமைந்துள்ள இக்கோயிலை அடைந்து அதில் சிவலிங்கத்தை தொழ எறும்புகள் மிகவும் சிரமப்பட்டதால் ஈசன் தனது உறைவிடத்தையே ஒரு எறும்பு புற்றாக மாற்றிக்கொண்டார். இதன் காரணமாகவே எறும்பீஸ்வரர் என இத்தலநாதர் அழைக்கப்பட்டுள்ளார். முற்றிலும் கற்களால் அமைக்கப்பட்ட கருவறையை கொண்டது இத்தலம். மூலவர் லிங்கம் மண்புற்று வடிவில் அமைந்துள்ளது. எனவே நேரடியாக அபிஷேகம் செய்யாமல் நீர் புகாதவாறு கவசம் பொருத்திய பின் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. வடப்புறம் சாய்மானமான உள்ள ஈசன் திருமணி எறும்புக்கள் ஊற இயலும் வண்ணமும் மேற்புறம் சொரசொரப்பாகவும் உள்ளது. சிவலிங்கத்தின் மீது எறும்புக்கள் ஊர்ந்த அடையாளங்களை காணலாம். இத்தலம் மும்மூர்த்திகளில் சிவன் தவிர்த்த இருவரான திருமால் மற்றும் பிரம்மா வழிபட்ட சிறப்புடைய தலமாகும். இந்திரன் முதலான தேவர்களும் அகத்தியர், நைமிச முனிவர் ஆகிய முனிவர்களும் இத்தலத்தில் சிறப்பறிந்து இங்கு வழிபட்டனர். இது ஒரு பாடல் பெற்ற தலம். சிறப்புமிக்க சிவனடியாரான திருநாவுக்கரசர் இப்பெருமானின் சிறப்புகளை ஐந்தாம் திருமுறையில் பாடியுள்ளார். இக்கோயிலில் சூரியனாரின் திருவுருவு நவகிரக சந்நிதியில் தமது இரு மனைவியரோடும் காட்சி தருவதாக அமைந்துள்ளது. திருச்சி மலைக்கோட்டையில் திருச்சிரன் வழிபட்டதை போன்று அவனது சகோதரனான கரன் இங்கு எறும்பு உரு கொண்டு வழிபட்டதாக கூறப்படுகிறது. இத்தலம் சோழ மன்னர்களின் பெரும் ஆதரவை பெற்று விளங்கியது. முதலாம் ஆதித்த சோழன், கண்டராதித்தன், சுந்தர சோழன், முதலாம் ராஜராஜன் ஆகியோர் திருப்பணிகளை விளக்கும் கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. இவற்றில் இறைவனார் திருவெறும்பியர் ஆழ்வார் திருமலை மேல் மகாதேவர் என்னும் பெயர்கள் கொண்டு குறிப்பிடப்படுகிறார். கல்வெட்டு துறையினால் முதலாம் ஆதித்தன் கல்வெட்டு என்று கருதப்படும் கோபி ராஜா கேசரியன் மற்றும் ஆண்டு நாலாவது என்று தொடங்கும் கல்வெட்டில் இறைவர் ஸ்ரீ கண்டத சதுர்வேதி மங்களத்து தென் கைலாயத்து மகாதேவர் என்று குறிக்கப்பட்டுள்ளார். கிபி 1752ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் மற்றும் பிரெஞ்சு படையினர் இடையில் நிகழ்ந்த போரில் இம்மலை போர் வீரர்களின் தளமாக பயன்படுத்தப்பட்டது. திருச்சி மலைக்கோட்டையிலிருந்து திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோயில் வரையும், திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோயிலிலிருந்து தஞ்சை பெரிய பெரிய கோயில் வரையும் அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதை ஒன்று உள்ளது. அகத்தியர் முருகனிடம் ஞான உபதேசம் பெற்ற தலமும் இதுவே. இங்கிருக்கும் பிரம்ம தீர்த்தம் 21 தலைமுறையினால் செய்த பாவங்களையும் போக்கும் பிரம்ம தீர்த்தம் அமைந்துள்ள தலமும் இதுவே. இங்குள்ள அம்பாள் பார்வதி தேவியோ நறுங்குழல் நாயகி, சுகந்த குழலால் சவுந்தர நாயகி, மதுவல ஈஸ்வரி மற்றும் ரத்னாம்பாள் என பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றார். இந்த கோவிலில் வந்து வழிபடுவதால் நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குகின்றன. இத்தலம் சுற்றுலா தலமாகவும் விளங்குகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓம் உலக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.